இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மதுரையில் உள்ள ஒரு கோவில் ஒன்றில் சாமியை தரிசிக்க ஒரு வயதான பெரியவர் வருகிறார். அவர் உடுத்தியிருந்த உடை, அவரின் தோற்றம் அவரை ஏழ்மை மிகுந்த ஒருவராய் காண்பித்தது. அந்த பெரியவர் பேர் சுந்தரம். கோவிலுக்குள் நுழைந்தார் அந்த வயதான பெரியவர். இரண்டு பூசாரிகள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். கோவிலில் வேறு யாரும் இல்லை. சுந்தரம் சுவாமியை நோக்கி நகர்ந்தார். இரு பூசாரிகளும் அவரை கண்டு கொள்ளாமல் பேசிக் கொண்டிருந்தனர். பெரியவர் சுவாமியின் முன் நின்று பூசாரிகளை பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் வருவதாக தெரியவில்லை. கோவில் பூசாரிகளும் பெரியவர் சுவாமியின் முன் நிற்பதை கண்டு கொள்ளாதவாறு இருந்தனர். அப்போது கோவிலுக்குள் மற்றொரு நபர் உள்ளே வருகிறார். உள்ளே நுழைபவரை பார்த்தாலே நல்ல பணக்காரனை போல் தெரிந்தது. உடனே கோவில் பூசாரிகள் இருவரும் எழுந்து வாங்க வாங்க என்று வந்தவரை வரவேற்க அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார் அந்த பெரியவர். உள்ளே நுழைந்தவரின் கையில் தங்க மோதிரம், காப்பு, கழுத்தில் தங்க செயின் என்று பார்க்க பணக்கார தோற்றம். சார் வாங்க, யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும் சொல்லுங்க, சிறப்பா அர்ச்சனை பண்ணிடலாம் என்று கோவில் பூசாரிகள் இருவரும் கேட்டனர். அதற்கு அவன், இன்னைக்கு எங்க முதலாளிக்கு பிறந்த நாள், அவர் பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணணும் என்று வந்த அந்த நபர் கூறினார். நல்ல விஷயம்தான், சிறப்பா பண்ணிடலாம். உங்க முதலாளி பெயர், ராசி, கோத்திரம் சொல்லுங்க என்று பூசாரி கேட்டனர். அப்போது தொலைபேசி அழைப்பு வர அந்த நபர் தொலைபேசியில் பேச ஆரம்பித்தார். ஐயா பெரியவரே, கொஞ்சம் இந்த பக்கம் வர்றீங்களா? சாமியை பார்த்துட்டா கிளம்ப வேண்டியது தானே என்று மற்றொரு பூசாரி கூறினார். நான் சாமியை பார்த்துட்டேன், விபூதி தந்தா கிளம்பலான்னு நிக்கிறேன் என்று பெரியவர் கூறினார். இந்தாங்க விபூதி என்று வேண்டா வெறுப்பாக பூசாரி கொடுத்து அனுப்ப பெரியவர் அங்கிருந்து நகர்ந்து சாமியை சுற்றி வர கிளம்பினார். தொலைபேசியில் பேசி முடித்த அந்த நபர் வர, உங்க முதலாளி பேரை சொல்லுங்க சார் என்று பூசாரி ஒருவர் கேட்டார். எங்க முதலாளி பேர் மீனாட்சி சுந்தரம், அரிசி மில் வச்சிருக்கார், அவர்கிட்ட நாற்பது பேர் வேலை பார்க்கறாங்க என்று அந்த நபர் முதலாளியை பற்றி கூறிக்கொண்டிருந்தான். அது சரி தம்பி, உங்க முதலாளிய கூட்டிட்டு வந்திருந்தா இன்னும் சிறப்பா அர்ச்சனை பண்ணிருக்கலாம் என்று பூசாரி கூறினார். எங்க முதலாளி இங்க நின்று இருந்தாரே, வயசான பெரியவர், அவர்தான் எங்க முதலாளி மீனாட்சி சுந்தரம் என்று அந்த நபர் கூறினார். அந்த பெரியவர் தான் உங்க முதலாளியா? அப்ப நீங்க தம்பி என்று ஆச்சரியமாக பூசாரி இருவரும் கேட்டனர். நான் அவரோட கார் டிரைவர், காரை ஓரமா நிப்பாட்டிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று அந்த நபர் கூறினார். பூசாரிகள் இருவரும் வாயடைத்து போயினர். சுவாமியை சுற்றி வந்த மீனாட்சி சுந்தரத்தை பார்த்ததும் சங்கடமான சூழலில் முகத்தை வைத்து அவரின் ராசி, கோத்திரம், நட்சத்திரம் என்று அவரின் விவரங்களை பெற்றுக்கொண்டு, அர்ச்சனையை துவங்கினார் பூசாரி ஒருவர். மீனாட்சி சுந்தரம் தன் டிரைவரை அழைத்து அர்ச்சனை தட்டில் ஐநூறு ரூபாய் நோட்டை போட சொன்னார். அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை பார்த்ததும் இரு பூசாரிகளும் தலை குனிந்தனர். பணம்தான் ஒவ்வொருவருக்கும் மரியாதையை பெற்றுத்தருமா? உடுத்தும் உடையோ அல்லது பணம்தான் ஒரு மனிதனின் தரத்தை நிர்ணயிக்குமா என்று கடவுளை நோக்கி மீனாட்சி சுந்தரம் கேட்டு அங்கிருந்து நகர்ந்தார். இது போன்ற நிகழ்வுகள் நம் அன்றாட வாழ்க்கையில் பொது இடங்கள், மருத்துவமனை, அலுவலகம் என்று நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. மனிதனை பார்ப்போம். பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? பணமும் தான் வாழ்க்கை. ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. பணத்தில் இருக்கும் மகாத்மா காந்தி அவர்களின் சிரிப்பு என்னமோ ஒரே மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் நாம் தான் பணத்தை பொறுத்து மாறிக்கொண்டிருக்கிறோம். அது பணத்தின் தவறில்லை, நம்முடைய தவறு. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.